அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருப்படி சரணம். திருக்குறள் பழைமை. அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். உண்மையான அன்பு கொண்டவர்கள் நிலை மாறாதவர்களாக இருப்பர். மனதால் அன்பால் நெடுநாள் கொண்ட நட்பில் நண்பர் தமக்கு கெடுதலையும் அழிவையும் செய்தாலும் அந்நட்பில் அன்பு மாறாது இருப்பார் என்றால் அதுவே நட்பாகும். பிரம்ம தத்துவத்தை அறிந்த ஆத்ம ஞானியே, அகத்திய மாமுனியே, எம்பெருமானே, தன்னிகரில்லா தலைவனை பெற்ற கும்பமுனியே, மனதை சாத்வீக குணத்திற்கு மாற்றி ஞான அறிவாக தெய்வீக அம்சமாக திகழும் தவசீலரே, தங்களது திருவடியை தொழுவது நாங்கள் பெற்ற பெரும் பாக்கியம். உடல் தூய்மை, இறைப்பணி, குரு சேவை ஆகியவற்றாலும் சரணாகதி என்னும் பணிவு குணங்களினாலும் மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு மன வைராகியமடைய முயற்சித்தால் ஆறுமுகப் பெருமானின் அருட்கடாட்சத்தை பெறுவது உறுதி அப்பனே. ஞானம் என்னும் அறிவு என்ற புத்தி ஒரு பொருளை கண்ணாடி போன்று உள்ளது உள்ளபடி காட்டும். ஞானத்தை அடைய புத்தி எத்தகையதாக இருக்க வேண்டும் ஐயனே? ஞானத்தை அடைய ஒருவனுக்கு ஏழு விதமான புத்தி இருக்க வேண்டும். ஒன்றின் பொருளை பிரித்து அறிந்து கொள்ளும் தன்மையே அறிவு. உதாரணத்திற்கு, இது தர்மம் அதர்மம், இது உண்மை பொய், இது நல்லது கெட்டது, இது நன்மை இது இன்பம், இது அழிவற்றது, இது நிலையானது என்று அறிவினால் பிரித்து பார்த்து தெரிந்து கொள்வதே ஞானமாகும். இதனையே விவேக புக்தி என்பர். இத்தகைய புத்தி தானாகவும் வராது, வரவழைக்கவும் முடியாது. குருவின் அருளால் இத்தகைய விவேக புத்தி உண்டாகும் அப்பனே. அடுத்து ஒன்றை நன்கு பிரித்து பார்க்கும் விவேக புத்தி இருந்தும் அந்த அறிவில் உறுதி இல்லை எனில் அதற்கு வினர்சய புத்தி என்பர். அசைவ உணவு உண்பது பாவம் என்ற விவேக புத்தி இருந்தும் அறிவில் உறுதி இல்லாததால் சைவ உணவை கடைபிடிக்க முடியாது போகும் இத்தகைய புத்தி உடையவர்களுக்கு. அடுத்து மன தூய்மை, கபடமற்ற குணம், மற்றவர்களை ஏமாற்றாத மனம் உடையவர்களை விசுத்த புத்தி என்பர். அடுத்து பரந்த மனதை உடையவர்கள், பிறர் பொருளுக்கு ஆசை கொள்ளாதிருப்பவர்கள், அதே நேரத்தில் தனது பொருளை பிறருடன் பகிர்ந்து கொள்வதை விசால புத்தி என்பர். ஐந்தாவதாக ஒன்றிலேயே நமது மனதை பொருத்தி பழகும் தன்மையை உறுதியான புத்தி அல்லது நிச்சல புத்தி என்பர். குருவே எம் தெய்வம், எம் குல தெய்வமே எமது குரு என மனதில் உறுதி கொண்டவர். அடுத்து துன்பங்கள், துயரங்கள், நட்டங்கள் வரும்போது அதனை தாங்கிக் கொள்ளும் உறுதியான மனம் தேவை. அத்தகைய மனதிற்கு திட புத்தி என்பர்.
சுகம் துக்கம் போன்ற இருமைகளை சந்திக்கும் போது அதனை தாங்கிக் கொள்ளும் திறன் தேவை. அறம் இல்லை என்றால் திறன் இருக்காது. புத்தி கட்டளை இட்டாலும் சக்தியற்ற உறுப்புகள் புத்தியிட்ட கட்டளையை நிறைவேற்ற இயலாது. அதுபோல அறிவு இருந்தும் குருவின் அருள் இல்லையெனில் ஞானத்தினால் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிட்டாது. இறுதியாக விழிப்புணர்வுடன் கூடியதாக இருக்கும் மனம் அறிவு அல்லது புத்தியை விழிப்பு நிலை புத்தி என்பர். ஐயனே, தங்களது அருள் ஆறுமுக பெருமானின் ஆசியை பெற்றுத்தரும். இத்தகைய ஏழு விதமான புத்திகளை தந்து ஞானத்தை தருவதற்கு ஏழாம் படை வீட்டை அமைத்து அருளாட்சி செய்கிறார் ஆறுமுகப் பெருமான் உலக நன்மைக்காக. அப்படித்தானே? பேருண்மையை உணர்த்திய கருணையின் வடிவாக திகழும் அகத்தீஸ்வரா வாழ்க வாழ்க. கந்தனின் கருணையே உலகில் மிகப்பெரியது. மலையின் தர்மம் மாமுருகனின் அறம். நன்றிகள் பல கோடி ஐயனே. அகத்திய அரங்க முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.